வணக்கம் நண்பர்களே, நீங்க எல்லாம் சிறப்பா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம acute urticaria அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். நான் urticaria அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ரேஷஸ் உடம்புல வந்து தடிப்பு தடிப்பு மாதிரி வருது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் urticariaன்னு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அதோட இமேஜ் தான் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இதை நம்ம hives னு சொல்றாங்க. ஸோ எல்லாரோட நம்ம ஜென்ரலாக இருக்க பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் சதவீதம் பேத்துக்காவது அட்லீஸ்ட் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. யூஸ்வலாக இதில் வந்து இச்சிங்கும் இந்த மாதிரி சிவப்பு சிவப்பாக தடிச்சு தடிச்சு இருக்கக்கூடிய விஷயமும் சேர்ந்துருக்குங்க. சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது angioedema அப்படிங்கிற விஷயத்தோட சேர்ந்து இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. angioedemaனா ஒன்றும் இல்லைங்க, ஸ்வெல்லிங் இந்த ஸ்கின்ல வந்து இது வந்து urticaria சூப்பர்ஃபிஷியல் லேயர்ல, இன்னும் டீப்பர் லேயர்ஸ்ல வந்து வீக்கம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க angioedema. நான் அதில் உங்களுக்கு வந்து பிக்சர்ல காட்டியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இந்த உதடு வந்து வீங்கி இருக்கிறது, இந்த கண்ணு வந்து வீங்கி இருக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப காமனாக வந்து தெரியுங்க. ஸோ இதில் வந்து types வகைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா acute urticaria, chronic urticaria, chronic spontaneous urticaria அப்படின்னு சொல்கிறோம். க்ரானிக்னா ஆறு வாரத்துக்கு மேலே இருக்கிறது. ஆல்ரெடி இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், தேவைப்பட்ட கண்டிப்பாக பாருங்க. ஸோ இது வந்து ஒருத்தங்களுக்கு urticaria அப்படின்னு வந்துச்சுன்னா இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அது அக்யூட்டா க்ரானிக்கா அப்படின்னு நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது. அது எப்போ ஆறு வாரத்தை தாண்டி போகுதோ அப்போதான் நம்ம வந்து chronic urticaria அப்படிங்கிறதே தெரியும். இதில் வந்து ஏன் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா acute urticariaக்கு யூஸ்வலாக காரணத்தை வந்து நம்ம கண்டுபிடிச்சு அது ஒரு ரெண்டு நாள்லேயே சரியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பட் இந்த chronic urticariaங்கிறது பார்த்தீங்கன்னா இது ஆறு வாரத்துக்கு மேலே இருக்கும். ப்ளஸ் மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து காரணமே இருக்காதுங்க. ஸோ அதுதான் அதோட முக்கியமான விஷயம். இடியோபதிக் தான் அதில் மோஸ்ட் காமன். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேங்க. ஸோ கிளினிக்கல் ஃபீச்சர்ஸ் என்ன இருக்கும், நம்ம ஆல்ரெடி சொன்ன symptoms தாங்க உங்களுக்கு தெரியுது. இந்த மாதிரி தடிச்சிருக்கிறது, செவந்து இருக்கிறது, அரிப்பு இருக்கிறது, இதெல்லாம் தான் யூஸ்வலாக இந்த symptoms வந்து ராத்திரியில ஜாஸ்தியாக இருக்குங்க. இது வந்து உடம்புல எந்த பகுதியில வேணா ஏற்படலாங்க, இந்த பகுதி தான் அப்படின்னு ஸ்பெசிஃபிக் எதுவும் கிடையாது. யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து இந்த துணி வந்து எந்த இடத்துல நம்ம ஜாதியா ஜாஸ்தியாக கம்ப்ரெஸ் பண்ணுது பார்த்தீங்கன்னா இந்த கையில் இருக்கக்கூடிய கஃப், இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடியது, இந்த மாதிரி இடம் உறைவு ஏற்படக்கூடிய இடங்கள்ல ஏற்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்குங்க. இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாஸ்ட் செல்ஸ்ன்னு நம்ம ஸ்கின்ல ஒரு செல்ஸ் இருக்குங்க. அந்த செல்ஸ்ல இருந்து ஹிஸ்டமின் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸ்கின்னோட மாஸ்ட் செல்ஸ்ல இருந்து ஹிஸ்டமின் ரிலீஸ் ஆகிறதுனால தான் வருது. ஸோ ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா இதனுடைய treatment வந்து பார்த்தீங்கன்னா antihistaminics. காரணம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையான அலர்ஜி உணவுப் பொருட்களுக்கோ மருந்து பொருட்களுக்கோ. ஏன் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ உங்களுக்கு அரிப்பு ஏற்படுது அப்படின்னு நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா டாக்டர் வந்து நம்ம மருந்து கொடுத்து அனுப்பிச்சுட்ருவாங்க. அது ஒன்று ரெண்டு நாள் சரியா போயிடும். பட் அது வந்து முக்கியம் கிடையாதுங்க. அந்த அரிப்பு வந்து திரும்ப வரக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அந்த டைம்ல நீங்க என்னென்ன உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிட்டீங்க, புதுசா ஏதாவது மருந்து எடுத்துக்கிட்டீங்களா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறது, நோட் பண்ணி வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா டாக்டர்கிட்ட போகும்போது நீங்க அதை சொல்லணும், இது சாப்பிட்டதுக்கப்புறம் இப்படி ஆச்சு. அப்போ வந்து டாக்டர் யோசிப்பாங்க, இதனால ஆகி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா. அப்போ வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த மருந்தை வந்து நிறுத்திட்டு வேற என்ன ஆல்டர்னேட்டிவ் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. உணவுப் பொருட்களும் அதே மாதிரி நம்ம அதை நோட் பண்ணி வைக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா சரியான உணவுப் பொருட்கள் இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அமையுதுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பூச்சிக்கடி வந்து யூஸ்வலாக ரொம்ப காமன் தான், அதனால வர்றது ரொம்ப காமனுங்க. நான் வந்து பிஹெச்சியில் கவர்மெண்ட் ஆஃபீ மெடிக்கல் ஆஃபீஸராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பி தேனி வந்து குழவி வந்து கொட்டிடுச்சுன்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு பேர் வந்து சைமில்டேனியஸாக ஒரு மத்தியானம் ஒரு நாலு மணி அந்த மாதிரி வந்துருந்தாங்க. இருபத்தஞ்சு பேர் கண்டிப்பாக இருந்தாங்க. எல்லாருக்குமே அவில் டெக்ஸா இன்ஜெக்ஷனை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சொந்த angioedema ங்கிற மாதிரி ஃபுல்லாக உதடு ஃபுல்லாக வீங்கி கண்ணு ஃபுல்லாக வீங்கி அந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ மற்ற எல்லாருமே வந்து நார்மலான சின்ன இதோட அந்த கடிச்ச இடத்துல தடிப்பு அரிப்போட மட்டும்தான் வந்திருந்தாங்க. ஸோ சில வகையான drugs ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்எஸ்ஐட்ஸு, ஓபியாய்ட்ஸு, மசில் ரிலாக்ஸ். இப்போ நாங்கள் அனஸ்தீஷியாவில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பேஷண்ட் இன்டியூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மசில் ரிலாக்ஸஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா சில பேர் அதுக்கு அலர்ஜி இருக்கவங்களுக்கு அந்த உடம்பு ஃபுல்லாக செவந்து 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 தடிச்சிருக்குங்க. அது வந்து அதுவாகவே செட்டில் ஆகிடும். பட் ஆனால் நாங்கள் அவங்களுக்கு நோட் பண்ணிடுவோம், இந்த ட்ரக் கொடுத்ததுக்கப்புறம் இப்படி ஆச்சு. ஏன் அப்படின்னா நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு அந்த அலர்ஜி வந்து தெரியும் இல்லைங்களா? பட் அனஸ்தீஷியாவுக்கு அண்டர் அனஸ்தீஷியாவில் உங்களுக்கு அந்த அரிப்போ அந்த அலர்ஜி ஆனது எதுவுமே தெரியாது. ஸோ அதனால உங்களுக்காக வந்து நாங்கள் நோட் பண்ணி சார்ட்டில் அதை வந்து நம்ம சொல்லிடுவோம், இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அடுத்த தடவை போகும்போது இதை வந்து சொல்லுங்க அப்படிங்கிறது. ஸோ that நம்ம அந்த drugs ஐ வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்ஃபெக்ஷன்ஸ் யூஸ்வலாக பாக்டீரியல், வைரல், பேராசைட்டிக் இன்ஃபெக்ஷன்ஸ் கூட இந்த urticaria வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அது இல்லாமல் லேட்டெக்ஸ் அலர்ஜி, லேட்டெக்ஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, க்ளவுஸில் போய் இருக்கக்கூடியதாங்க லேட்டெக்ஸு. ஸோ அது வந்து சில பேருக்கு அலர்ஜி இருக்கும், அது போட்டோடனே பார்த்தீங்கன்னா கையில செவந்து போயிடும். அவங்க வந்து லேட்டெக்ஸ் ஃப்ரீ க்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. எஸ்பெஷலாக இது வந்து health care workers, doctors, nurses இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு ரொம்ப காமனாக இருக்குங்க. காமனாக இருக்கும்னா அவங்களுக்கு தான் வந்து தெரிய வரும். மற்றவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க க்ளவுஸ்லாம் பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதனால வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்காதுங்க. ஃபுட்ஸு, ஃபுட் அடிட்டிவ்ஸ் தான் ஆல்ரெடி இது வந்து ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு சாப்பிட்ட உடனே அது வந்து ரியாக்ஷன் காட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ மில்க்கு, எக்ஸு, பீனட்ஸு, அதுக்கப்புறம் சோய் ப்ராடக்ட்ஸு, ஃபிஷ்ஷு, ஷெல்ஃபிஷ் இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு காமனான பொருட்கள்ங்க. என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா பியூர் வெஜிடேரியன், அவங்க ஃபேமிலி எல்லாமே வெஜிடேரியன் தான். நம்ம எப்போ ஹாஸ்டலுக்கு வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ் கல்ச்சர், எக்ஸ் அப்புறம் அது மாதிரிலாம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு தடவை அவனோட பர்த்டே பார்ட்டிக்கு போகும்போது எல்லாருமே நான்வெஜ் தான் யூஸ்வலாக. தமிழ்நாட்டில் எப்போவுமே ஹோட்டல் போனால் நான்வெஜ் ஹோட்டலில் தான் போவாங்க. ஸோ அதில் வந்து அவன் ஃபஸ்ட்டு டைம் வந்து ஃபிஷ் ட்ரை பண்ணிட்டான். ஃபிஷ் ட்ரை பண்ண உடனே அது அவனுக்கு அலர்ஜி ஆகலை. ஏன்னா அது வாழ்நாள் முழுக்க அவனை சாப்பிடவே இல்லை. அவங்களோட ஜெனட்டிக்ஸில் அந்த ஃபிஷ்ஷை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய அலர்ஜி இருக்குங்கிறதே தெரியல. ஏன்னா அவங்க பியூர் வெஜிடேரியனாக இருந்தாங்க. ஸோ அதை சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா இந்த urticaria அளவுக்கு வரலைங்க, அனஃபைலாக்டிக் ரியாக்ஷன் அளவுக்கு பூரா மூச்சு திணறல ஆரம்பிச்சு அந்த மாதிரி ரொம்ப சிவியராக வந்து அவனுக்கு வந்துச்சுங்க. ஸோ அந்த மாதிரி அலர்ஜி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மைல்டு ரியாக்ஷன் தாங்க இந்த அர்டிகேரியாலாம். சிவியர் ரியாக்ஷன் ரியாக்ஷன்லாம் அனஃபைலாக்டிக், அதெல்லாம் நீங்கள் இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து போகணும். மூச்சு திணறல் எல்லாமே வந்து அதாவது இது urticaria இந்த ஸ்கின்ல மட்டும் தடிப்பு ஏற்படுது, மொத்த உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் தடிப்பு ஏற்படுச்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி மூச்சுக்குழாயில தடிப்பு ஏற்படுச்சா சுவாசம் விடுறதுக்கே கஷ்டமா இருக்கும். ஸோ அதுதாங்க அனாஃபிலாக்டிக் ரியாக்ஷன், சரிங்களா? பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் ரொம்ப காமனாக வருங்க. பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப இத்தனை கிராஸ் மேட்சிங் இத்தனை டெஸ்ட் பண்ணி எந்த பிளட் இது பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்தாலுமே கொடுக்கும்போது சில டைம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் மொதல் அரை மணி நேரம் எப்போ ஸ்லோவாக கொடுப்பாங்க. ஸ்லோவாக கொடுத்து ஏதாவது இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதை ஸ்டாப் பண்ணுவாங்க. ப்ளஸ் அதை ரிப்போர்ட்டும் பண்ணுவாங்க பிளட் பேங்க்கு இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபியூஷன் ரியாக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு கோல்டு, ஹீட்டு, சன்லைட் இந்த மாதிரி விஷயங்கள்னாலையும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய systemic disorders like urticarial vasculitis, இதை பற்றி நான் ஆல்ரெடி டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன் முன்னாடி வீடியோவில். சிஸ்டமிக் லூப்பில் எரி erythematosus, rheumatoid arthritis, Sjogren syndrome, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா auto immune thyroid disease நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கிரேவ்ஸ் டிசீஸ், ஹாஷிமோட்டோ தைராய்டைட்டிஸ், இந்த மாதிரி எந்த வகையான ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் ஓட ஃபர்ஸ்ட் ஒரு வகையான மேனிஃபெஸ்டேஷனாகவோ அதனுடைய ஒரு கிளினிக்கல் ஃபீச்சர்ஸாகவும் உங்களுக்கு urticaria அப்படிங்கிறது வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் cutaneous or small vessel vasculitis இந்த மாதிரி நோய்கள்லையும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது எப்படி கண்டுபிடிக்கிறது ஆல்ரெடி சொன்னதா கிளினிக்கலுங்க. கிளினிக்கல் அப்படின்னா அவங்க வந்து ஹிஸ்ட்ரி எக்ஸாமினேஷன், டாக்டர் வந்து உங்களை எக்ஸாமின் பண்ணி பார்ப்பாங்க, அதை வச்சு தெரியும். ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நீங்கள் எந்த பொருள் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் வந்தது, என்ன மருந்து எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் வந்தது, நீங்கள் என்ன உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் வந்தது, இல்லை ஏதாவது பூச்சி கடிச்சதா, இந்த ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப விஷயம். ஏன்னா அதனால தான் நீங்கள் treatment கொடுத்தா உங்களுக்கு சிம்டம் வந்து க்யூர் ஆகிடுங்க. பட் ஆனால் மறுபடியும் வராமல் நீங்கள் தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை நோட் பண்ணி வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதற்காக ஸ்பெசிஃபிக்காக எந்த வகையான டெஸ்ட்டுகளும் எடுக்க தேவை அவசியம் கிடையாது. சம்டைம்ஸ் வந்து சில பேர் எடுக்கலாம், பட் ஆனால் அவசியம் கிடையாதுங்க. யூஸ்வலாக எல்லா டெஸ்ட்டும் நார்மலாக தான் வரும். சப்போஸ் ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான உணவுப் பொருட்கள் மருந்துக்கு வந்துச்சு அப்படின்னா டாக்டர்ஸே சம்டைம்ஸ் உங்களை வந்து dermatology ஸ்ட்டை ரெஃபர் பண்ணுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல மல்டிபிள் சப்ஸ்டன்ஸ் உங்களுக்கு இன்ஜெக்ட் பண்ணி இதுக்கு ரிலேட்டடாக வேற என்னென்ன ப்ராடக்ட்ஸ்க்கு அலர்ஜி இருக்குது அப்படி கண்டுபிடிக்கும். சில பேருக்கு வந்து கன்ஃபார்மாக அலர்ஜி அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அந்த ட்ரக்கை வந்து கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும். அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த drugs இது ரிலேட்டடான ட்ரக்ஸுக்குலாம் அலர்ஜி இருக்குது அப்படிங்கிறத அவங்க இன்ஜெக்ஷன் போட்டு கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஸோ அடுத்த தடவை அந்த மாதிரி drugs எல்லாம் நீங்கள் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா பென்சிலுக்கு அலர்ஜி இருக்கும், சில பேருக்கு சல் சல்ஃபர் drugs அலர்ஜி இருக்கும். அதனால தான் எப்போ ஹாஸ்பிட்டல் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் மெடிசன்ஸ் கொடுக்கும்போது கையில் சின்னதாக ஒரு ஊசி போட்டு அந்த drugs வந்து கொடுத்துட்டு அது அந்த இடத்துல வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து பார்ப்பாங்க, ஏதாவது அரிப்பு இருக்கா, ஏதாவது தடிப்பு இருக்கான்னு. ஸோ அது இதுக்காக தான் பார்க்குறாங்க, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இதனுடைய treatment வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். Antihistaminics tablet cetrizine ten M G. யூஸ்வலாக வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா அது உங்களுக்கு இன்ஜெக்ஷனாகவும் கொடுப்பாங்க. இந்த இந்த இதில் சம் அதர் drugs வந்து உங்களுக்கு இன்ஜெக்ஷனாக கொடுப்பாங்க. சப்போஸ் நீங்கள் வீட்லேயே வந்து ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு எடுத்து சாப்பிடணும் அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு டேப்லெட் cetrizine டென் எம்ஜிக்கு வந்து நீங்கள் அப்போதைக்கு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது வந்து நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா எமர்ஜென்சிக்கு இப்போ ராத்திரியில் ஏதாவது ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து போகிறதுக்கு முடியல, அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி ரீசனுக்காக மட்டும் தான் சொல்கிறேன். இல்லை ஆஃபீஸில் இருக்கீங்க அந்த மாதிரி ஒரு ரீசனுக்காக தான் சொல்கிறேனே தவிர செல்ஃப் treatment அப்படிங்கிறது எப்பவுமே வந்து பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் இனிஷியலாக நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டுட்டீங்க, அதில் சரியாயிடுச்சு, அதுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, ஓகே. பட் ஃபர்தராக நீங்களாக வந்து அதை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பல விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நீங்கள் அதை பார்த்துக்கிறது பெஸ்ட்டுங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு இனிஷியலாக இந்த drugs ல வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா இந்த drugs ஓட டோஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் செட்டில் ஆகலாம் ஸ்டீராய்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. யூஸ்வலாக இந்த acute urticariaங்கிறது பார்த்தீங்கன்னா அதுவாகவே தானாகவே சரி சரியாயிடும் ஒரு பீரியடுக்கு வரைக்கும். பட் ஆனால் அது சரியாகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வாரத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா அப்போ தான் நமக்கு அது தெரியும் அது chronic urticaria. அதனுடைய treatment டே வேறு. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி வேறொரு பயனுள்ள வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மருத்துவர் உங்கள் நாள் வாழ்விற்கான வன் தொண்டர். ஓம் சக்தி.